முருகா, நான் உருக, எனது உடல் உருக, என்னுள் உன்னை கண்டு பேசும் ஆத்மம் உருக, உருக உருக முருகா, உமை கண்டேன் நான், உமை கண்டேன் நான். இறைவனை கண்டேன் என்று சொன்னால் அவனை பித்தன் என்று சொல்லும் இவ்வுலகிலே காட்சி பொருளாய் இருப்பவனே, உன்னை நான் என்ன சொல்ல, என்ன சொல்ல. நீ ஆதியில்லா பெரும்பொருளுக்கும் அந்தமில்லா முடிவில்லா பரும் கடலுக்கும் பிறந்த அக்கினி குழம்பே. உமக்குள் மலர் தூவினாலும் மலர் பற்றாது, மலர் தூவினாலும் மலர் பற்றாது பூத்து குலுங்கிடுமே முருகா. அக்கினி குழம்பில் பிறந்த நட்சத்திர பெரும் பொருளே, இதோ உன் திருவடிக்காக நான் எழுதிய சிறு வரிப்பாடல் இதோ. ஆதியே அந்தமே ஜோதியே பெரும் பொருளே, உமை தேடியே நாடியே ஆத்மமே குளிரவே உன் பாதம் பணிந்தே. உனை வந்தடையவே எப்பெரும் பொருளாய் நான் தவம் தனை செய்தேனோ முருகா, எத்தவந்தனை செய்தேனோ. ஆழ்மனம் நோக்கினேன் துயர் மனம் நீக்கினாய், ஆழ்மனம் நோக்கினேன் துயர் மனம் நீக்கினாய், உமை தொழுதபடி நானே முருகா, உமை தொழுதபடி நானே.